அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். நாளைக்கு இந்த நேரத்தில் யார் ஜெயிச்சிடுவாங்க இல்லை யார் தோக்க போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்போ அதற்கான முன்னேற்பாடுகள் எவ்வாறு அமைந்துள்ளது அப்படின்றது குறித்து தேர்தல் ஆணையம் இன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அதில் அவங்க சொன்னது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை நான் குறிப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் முதல் விஷயமா. ஏன் அப்படின்ட்டு சொன்னால், இத்தனை நாளாக தேர்தல் ஆணையம் எங்கே போச்சு அப்படின்ற ஒரு கேள்விகள் இருந்து கொண்டு இருந்தது. இல்லை தேர்தல் ஆணையம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் சரியாக வேலை செஞ்சதா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதற்கு தான் தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து உங்களோட மீம்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதாவது இப்போ வளர்ந்து வர டெக்னாலஜியில் மீம்ஸ் போட்டு நம்ம ஆளுங்க தள்ளிக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் தேர்தல் ஆணையம் எங்கே போச்சு, காணாமல் போச்சா? இந்த குறிப்பாக அதாவது எட்டு வாக்குகள் வந்து யூபி போன்ற இடங்கள்ல செலுத்தியதை நம்ம பார்த்துருந்தோம். அப்போ அதற்கான கேள்விக்கு தேர்தல் ஆணையம் என்ன விதமான பதில் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நீங்கள் அமைச்ச மீம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம், எல்லாத்தையும் வந்து கவனிச்சுட்டு தான் இருந்தோம், நாங்கள் இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு குறிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதே வேளையில ஏழு கட்டங்களா சிறப்பாக இந்த தேர்தலை நடத்தி முடித்துள்ளோம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி அவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ஒப்பிட்டு சொல்றாங்க. இது நாள் வரையில் அதாவது நான்கு சதாப்தங்களா இல்லாத அளவிற்கு ஜம்மு காஷ்மீர் போன்ற இடங்கள்ல வந்து நாங்க தேர்தலை அதிகப்படியான வாக்கு எண்ணிக்கையில நடத்தி முடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே வேளையில மணிப்பூர் போன்ற இடங்கள்ல கலவரங்கள் ஏற்படுறதை நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மணிப்பூரில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இந்த ஆண்டு வந்து நாங்கள் நல்லா தான் நடத்தி முடிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னா, மறு வாக்குப்பதிவு ஐநூத்தி நாற்பது இடங்கள்ல வந்து போன தடவை நடந்துச்சு. ஆனா இந்த தடவை வெறும் முப்பத்தி ஒன்பது இடங்களில் மட்டும்தான் மறு வாக்குப்பதிவு என்பது செய்யப்பட்டது அப்படின்றதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்ப நாங்க இந்த தடவை நல்லாவே வந்து வேலை செஞ்சிருக்கோம் அப்படின்றத, நாங்க வேலை செஞ்சதுனாலதான், அதாவது இருந்ததுனாலதான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யறோம் அப்படின்றதுக்கு மக்கள் மத்தியில அவங்க வந்து பதில் கூறியிருக்காங்க. இப்ப இதற்கு வந்து இந்த பக்கம் இந்தியா கூட்டணியிலிருந்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்திருக்கு. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, குறிப்பா சு வெங்கடேசன் போன்ற எம்பிக்கள் குறிப்பிடுவது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்றத இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இதை நீங்க தேர்தல் அப்ப செய்து காட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு குறிப்பை அவர் வந்து கொடுக்கிறாரு. நீங்க பயாலஜிக்கலா இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத நாங்க கேட்கல, செயல்முறையில இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத நாங்க கேட்டோம் அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்திற்கு தக்க பதிலடி அவங்க வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த சூழ்நிலையில நாளைக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில எப்படி இந்த வாக்கு எண்ணிக்கை இருக்கும் அப்படின்ட்டு எல்லார் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்றது ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு பணிகள் குறித்தோ இல்லை மற்ற விஷயங்கள் குறித்தோ அதற்கும் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்க விளக்கம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பாதுகாப்பு பணிகள் குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அதாவது மூன்றடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்றாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளார்கள் அப்படின்றதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சுச்சுவேஷன்ல தேர்தல் ஆணையத்திடம் ரெண்டு பேருமே போயிட்டு மனுக்களை கொடுத்திருக்காங்க. இந்த பக்கம் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியான பிஜேபி சார்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் போயிட்டு மனு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அதாவது இந்தியா கூட்டணி இங்க ஒரு விதமான ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன செட்டப் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஏதோ நாங்க ஏதோ ஏமாத்தி ஜெயிக்கிற மாதிரியும் இல்லை இங்க ஏமாற்று வேலைகள் நடக்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஒருவேளை நாங்க ஜெயிச்சுட்டா இவங்க அந்த மாதிரி சொல்ற கூடாது அப்படின்றத அவங்க குறிப்பிடுறாங்க. இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில இருந்து போயிட்டு மனு கொடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நியாயமான முறையில் ஆஹ் தேர்தல் நடந்து முடிந்த இந்த வேலையில வாக்கு எண்ணிக்கையும் நியாயமான முறையில் நடக்க வேண்டும் அப்படின்றத அவங்க குறிப்பிடுறாங்க. ஏன்னா வாக்கு எண்ணிக்கையில் எந்த விதமான குளறுபடிகளும் இருக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஆஹ் மேயர் தேர்தலில் அதாவது நம்ம வந்து இவிஎம் வேண்டாம், ஆஹ் சீட்டு முறையே வேணும் அப்படின்ட்டு சொன்னோம். அப்ப அந்த வாக்குச்சீட்டு முறையிலேயே மிகப்பெரிய மோசடி நடந்ததை நம்ம வந்து பார்த்திருந்தோம். தேர்தல் ஆணையரே வந்து அதை பண்ணியிருந்தார், சரிங்களா, தேர்தல் அதிகாரியே. இப்ப இந்த நிலையில இந்த மாதிரியான இவிஎம் மிஷின்ல எந்த விதமான கோளாறும் ஏற்படக்கூடாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலையில என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியின் சார்பாக அதாவது வேட்பாளர்களுக்கு ஆதரவாளர்கள் வந்து உள்ள இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான இது வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்ற புகார்களையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில கருத்து கணிப்புகள் வேறு பல்வேறு விதமான விவாதங்களை சமூக ஊடகங்களில் ஏற்படுத்தியுள்ளது அப்படின்றது, இதையெல்லாம் தாண்டி ஒரு புறம் யார் ஜெயிப்பார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஆனா இந்தியா கூட்டணி என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு பொய்யான ஒரு கருத்து கணிப்பு, இது கருத்து கணிப்பே அல்ல, இது கட்டளையின் பேரில் வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பு அப்படின்ற ஒரு போர்வையில இது வந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. அதாவது மோடி வந்து அங்க வந்து கட்டளையிடுறார், கட்டளையின் பேர்ல தான் இது வந்திருக்கு அப்படின்றதான் இவருடைய குற்றச்சாட்டா இருந்து கொண்டிருக்கு. இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல பிஜேபி பெறப்போகும் இடங்களை இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிட்டுள்ளது அப்படின்றதான் அவங்களோட ஒரு இதுவா இருக்கு. இப்ப இதற்கு இந்தியா கூட்டணி சார்பில் இருந்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து ஒரே மாதிரியா என்னைக்குமே இருந்தது கிடையாது. எடுத்துக்காட்டா நடந்து முடிந்த மம்தா அவர்கள் அங்க மேற்கு வங்கத்தில் நடந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பத்துக்கும் மேற்பட்டவை என்ன சொல்லுச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிஜேபி தான் ஜெயிக்கும், வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா பிஜேபி எழுபது இடங்களை தான் பெற்றது. அப்ப கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாத்தையும் பொய்யாக்கக்கூடிய வலிமை யாருக்கு இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதற்கு எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்கன்னா, கருத்து கணிப்பு முடிவுகள் பத்து பேருக்கு ஒரு இடமோ இல்லை இருபது பேருக்கு ஒரு ஒரு இடமோ வந்து எடுக்கப்படுகிறது. அப்ப இந்த முடிவுகளை வச்சுதான் வந்து வெளியீடுகள் வெளியிடப்படுகின்றன. ஓகே, இப்ப இதுலயும் அவங்க உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா அப்படின்றது யாருக்கு தெரியும்? ஏன்னா இப்ப இந்தியா கூட்டணியுடைய விமர்சனம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாமே வந்து கோடி மீடியாவா இருந்து கொண்டிருக்கிறது, மோடியினுடைய கட்டளையின் பேரில் சொல்லிக் கொண்டிருக்கிறது அப்படின்றதான். இப்ப இப்பேற்பட்ட நிலையில இந்த கருத்து கணிப்புகளுக்கு ஆஹ் கருத்துக்கள் கூறக்கூடிய மக்கள் பயந்துகிட்டு இவங்க வந்து அவங்க ஆள்பா நம்ம எதனா சொன்னா, ஏன்னா யூபி போன்ற இடங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, முஸ்லிம்கள் மீது தாக்குதல்கள் ஏற்பட்டது, குறிப்பா அவர்களை வாக்கு செலுத்த விடாமல் செய்த சம்பவங்களும் அங்க நடைபெற்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னும் பிஜேபிக்கு ஏன் வாக்கு செலுத்தலை அப்படின்றது அடிச்சதையும் வந்து நம்ம பார்த்தோம். இப்ப இது போன்ற சம்பவங்களின் காரணமா நம்ம வந்து உள்ள வேற எதனா ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிட்டோம், இல்லை பிஜேபி கூட வாக்களிச்சிட்டோம், ஏதோ ஒரு இதுல வெளியே வந்து நான் பிஜேபிக்கு தான் வாக்களிச்சேன், அதாவது தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும், இல்ல எனக்கு எதுக்கு வம்பு அப்படின்ற இதில் கூட அவங்க கருத்து கூறியிருக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டிய ஒன்றா இருக்கு. கருத்து கணிப்புகள் என்பது எல்லாமே வந்து சரிவர இருக்குமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா நான் வேற ஒரு கட்சி கூட வாக்களிச்சிருக்கலாம், ஆனால் நான் வெளியே வந்து என்ன சொல்லலாம், இல்லை இல்லை நான் இந்த கட்சிக்கு தான் வாக்களிச்சேன் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இங்க நம்ம வடிவேல் காமெடி ஒன்று இருக்குல்ல, ஆனா யாரோட வாக்களிச்சா, ஆனா தென்னை மர சின்னத்துக்கு தானே, நீ யாரோட வாக்களிச்சா, ஆனா இந்த சின்னத்துக்கு தானே, என்னடா ரெண்டுத்துக்கும் போட்டேன்ற, ஆமா நான் வாங்கிட்ட வாங்கின காசுக்கு இங்க ஒரு குத்து, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு அங்க ஒரு குத்து அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. இப்ப இந்த மாதிரி தான், அதாவது நான் யாருக்கு வாக்களிச்சிருந்தாலும் அது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் வெளியே வந்து நான் உங்களுக்கு தான் வாக்களிச்சேன் ஒரு நட்பின் பேர்லையோ, இல்லை அங்க இருக்கக்கூடிய ஒரு வந்து ஒரு நகரமன்ற தலைவரோ, இல்லை ஊராட்சி மன்ற தலைவரோ, இல்லை அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அவருடைய சொந்தக்காரா இருக்கலாம், இல்லை நட்பா இருக்கலாம். அப்போ அவர்கள் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றது சொல்லக்கூடிய பழக்கங்கள் இன்னி வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து பொதுவான ஒரு விஷயமா வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அதே போல விஷயங்கள் அதிலும் பயன்படுத்திருக்கலாம் அப்படின்றதான் இவருடைய வாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில தேர்தல் ஆணையம் மிகச்சிறப்பாக இந்த ஏழு கட்ட தேர்தலில் கையாண்டதா அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய முன்வைக்க வேண்டியுள்ளது. ஏன்னா அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் எங்கேயும் செல்லவில்லை, இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறது, நாங்கள் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்றத எப்ப சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வாக்கு என்ன போறாங்கன்னா அதை இன்னைக்கு சொல்றாங்க. அப்ப இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுப்பப்பட்டதில்ல பொதுமக்கள் மத்தியிலிருந்து மீம்ஸ்கள் வர வரைக்கும் தேர்தல் ஆணையம் கவனித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ஏன் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்ற கேள்வியை இப்ப பொது தளங்கள்ல மக்கள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது வந்து ஆளுங்கட்சியாலேயோ எதிர்கட்சியாலேயோ முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அல்ல. அதனை தாண்டி இங்கே வாக்களிக்கக்கூடிய மக்கள் எழுப்பியிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சம்பவங்களையும் இல்ல கருத்துக்களையும் இல்ல இங்க இருக்கக்கூடிய மீம்ஸ்களையும் நீங்க பார்த்திருக்கீங்கன்னா அப்ப அதற்கான பதில்களையோ இல்ல அதற்கான நடவடிக்கைகளையோ ஏன் தேர்தல் ஆணையம் எடுக்கவில்லை அப்படின்றது ஒரு புறம் கேள்விக்குள்ளாகக்கூடிய ஒன்றாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்க அதாவது வந்ததுக்கு அப்புறம் வந்து அதை சரி செய்யறோம் அப்படின்றது ஒரு சரியான ஒரு நிர்வாகத்திற்கு அழகா அப்படின்னு கேட்டா கிடையாது. வரும் முன் காப்போம் அப்படின்றதான் ஒரு சரியான இதுவா இருக்க முடியும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா எட்டு முறை ஒரு இளைஞர் போயிட்டு வாக்களிச்சுட்டு அதை வீடியோ எடுத்து போற வரைக்கும் தேர்தல் ஆணையம் என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அப்ப அங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் யாருக்கு துணை போகின்றிருந்தார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை சராசரி மனுஷனா நான் இங்கிருந்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இது ஒண்ணு அவரா வீடியோ எடுத்து அவரா வெளியிட்டதால தெரிஞ்ச ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப வீடியோ வெளியிடாமலோ இல்ல வீடியோ எடுக்காமலோ இது போன்ற சம்பவங்கள் நடந்திருந்தா இல்ல நடந்திருந்தால் சரிங்களா நடந்திருந்தாலோ இல்ல நடப்ப நடக்க முற்பட்டிருந்தாலோ அந்த சம்பவங்கள் எப்படி வெளியே தெரியும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதன் மீது இந்த தேர்தலின் மீது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப இனி வரும் காலகட்டங்கள்ல எந்த ஒரு ஆணைய தேர்தல் ஆணையமா இருந்தாலும் சரி இல்ல மற்ற துறைகளா இருந்தாலும் சரி அதை சரிவர கையாளப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய சராசரி சாமானிய மக்களினுடைய மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை என்பது முக்கியம். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதுதான் உங்களுடைய தேவையா இருக்கே ஒழிய மக்களுக்கு சேவை செய்வதுதான் உங்களுடைய வேலையா இருக்கே ஒழிய அதை தாண்டி என்ன பண்ண போறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது. இப்ப நாளைக்கு எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்தாலும் அது நியாயமான முறையில என்னப்பட வேண்டும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான அப்படின்ட்டு சொல்ல மாட்டேன், எல்லாருடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை போல நானும் நாளைக்கு தேர்தல் ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு, யார் ஜெயிப்பா யார் தோப்பா அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.